வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய ஒரு பண்டிகை போகி பண்டிகை. பொங்கலுக்கு முதல் நாள் தை 1 வந்து பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள். மார்கழி 29 வந்து போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதான் அதனுடைய அடிப்படை. அதன் அடிப்படையில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான தேவையற்ற பொருட்களை எல்லாம் வெளியில் போட்டு எரிப்பது. மற்றபடி சில பேர் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கெல்லாம் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. பொதுவாக பழையதை தூக்கி எறிஞ்சிட்டு புதியதை வைத்து கொண்டாடுவது. அத்தோடு சேர்ந்து உழவர் சம்பந்தப்பட்ட விஷயம் அடுத்த நாள் அது ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து முதல் நாள் வந்து பெரும்பொங்கல், இரண்டாம் நாள் வந்து மாட்டுப் பொங்கல், மூன்றாம் நாள் வந்து காணும் பொங்கல், இப்படி வரிசையாக 3 நாள். இதன் அடிப்படை வந்து சொன்ன மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும், அவ்வளோதான். எரிக்கக்கூடிய சமயத்தில் இவைகளையெல்லாம் எரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து மாசு கட்டுப்பாடு வாரியம் வந்து ஒவ்வொரு வருஷமும் அறிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பிளாஸ்டிக் எரிக்காதீங்கப்பா, டயரை எரிக்காதீங்கப்பா, இந்த மாதிரி வந்து காற்று மாசுபட்டு கொண்டே இருக்கிறது. மற்றபடி ஓசோனில் வந்து ஓட்டை விழுந்துக்கிட்டே இருக்குது. இதனால் வந்து பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஏன்னா எங்கோ இருக்கக்கூடிய பெருங்கடல்களில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகளெல்லாம் கரைந்து, ஆமாம், கடல் மட்டத்தினுடைய உயரம் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் வந்து குறிப்பிட்ட நகரங்கள் எல்லாம் குறிப்பிட்ட வருடங்களுக்குள் மூழ்கி விடுகின்றன, மூழ்கிவிடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஆராய்ச்சி தகவல்கள் எல்லாம் வந்து வருஷ வருஷம் விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவ்வப்போது சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் யார் கேட்டா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒவ்வொரு வருஷமும் வந்து போகி பண்டிகை அப்போ வந்து எரிச்சிக்கக்கூடிய சமயத்தில் முதல் நாள் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா மார்கழி 28ஆம் நாள் பாருங்கள். பொதுவாக ராத்திரி படுக்கக்கூடிய சமயத்தில் மார்கழி 28 படுக்கக்கூடிய சமயத்தில் பாருங்கள், க்ளவுட்ஸு மற்ற சோன்ஸு பளிச்சுன்னு வானங்கள்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குறிப்பாக தமிழகத்தில், மற்றபடி வந்து இந்திய அளவுக்கு இந்த பண்டிகை வந்து வேறு விதமாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் அங்கெல்லாம் பார்த்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மார்கழி 29 பிறந்த அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து வான மூட்டமாக இருக்கும், எங்கு பார்த்தாலும் புகைகள். இதனால் வந்து விமானங்கள் கூட நேரங்களை மாற்றி இயக்க முடியாத ஒரு சூழல். இந்த வருஷம் 30 விமானங்கள் வந்து நேரத்தை மாற்றி இயக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் ஏற்ற மாதிரி வரக்கூடிய ஒருத்தர் வந்து ஏற்ற மாதிரி வர முடியாது. 2 வீலர் 4 வீலர் எல்லாமே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வரணும். ஆமாம், இல்லைன்னா விபத்து தான். அதே மாதிரி ரயில்கள் கூட தண்டவாளத்தை எவனா படுத்திருக்கானா பிடிச்சா ஒன்றுமே பார்க்கவே முடியாது டிரைவர். நாம் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே பொறுமையாக நிதானமாக மழை காலத்தில் தண்டவாளங்களுக்கு சேதம் ஏற்படுங்கிற மாதிரி வருவார் பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து புகை மூட்டத்தோடு மார்கழி 29ஆம் தேதி பார்த்தோம்னா அவ்வளோ இதாக இருக்கும். அதே நேரத்தில் ஆஸ்துமா பேஷண்ட்ஸு, இருதய கோளாறு நோயாளிகள், மற்றபடி வயதானவர்கள் எல்லாமே ஏகப்பட்ட பாதிப்பு. ஆமாம், காரணம் என்ன? போகி என்ற பெயரில் வந்து நம்ம மக்கள் வந்து பழைய பொருட்களை எரிக்கக்கூடிய ஒரு சூழல். அதில் வந்து டயரு, பிளாஸ்டிக்கு, அதுக்கெல்லாம் வந்து எவ்வளவோ தடவை விழிப்புணர்வு ஏற்படுத்தியாச்சு. இன்னும் வந்து நம்ம மக்களை திருந்துவதாக இல்லை. ஆனால் ஒன்று, காசு இது காற்று மாசு அதிகரித்து கொண்டே செல்கிறது, அதிகரித்து கொண்டே செல்கிறது போட்டு மாசு கட்டுப்பாடு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யார் கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து விழிப்புணர்வு சில ஏற்பாடுகள்லாம் அரசுகளால் வந்து தமிழக அரசால் குறிப்பிட்டு நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் திருந்திய ஒரு மக்கள் வந்து ஒரு 20%ங்க, அவ்வளோ. மற்ற 80% அப்படி கிடையாது. இதற்காகவே வேண்டுமென்றே எரிக்கக்கூடிய பலவிதமான மக்களாக இருக்கிறாங்க. ஆமாம், எதையாவது எரிச்சுக்கணும். அதாவது இன்னும் சில பேர் இருக்கிறாங்க கிராமப்புறங்கள், மற்றபடி வந்து ஒரு ஒதுக்குப்புறங்கள்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னம்னா இன்றைக்கி போகிப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு, கட்டாயமாக எரிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு செயல்பாடாக இருக்குது. ஆமாம், கையில் கொட்டை அடித்து கொண்டு மற்றபடி அது வந்து எந்த ஒரு ஒளி மாசு ஏற்படுத்தாது. ஆனால் எரிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட கம்ப்ளீட் கார்பன், ஆக்சிஜனுக்கு முரண்பாடு, மற்றபடி சுவாசத்துக்கு முரண்பாடு, மனித ஆரோக்கியத்துக்கு முரண்பாடு. ஆமாம், இதே மாதிரி தான் தீபாவளியும். இது அதை விட மோசம். காலையில் அந்த தீபாவளி அன்னைக்கு பார்த்தோம்னா பளிச்சுன்னு இருக்கும். அப்படி இருக்கு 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 ராத்திரி பாருங்கள் பயங்கரம். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே ஏகப்பட்ட புகைகள். ஒரு 10-12 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜன்னலை திறந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்த ஊடு தெரியாது, எதிரில் வரக்கூடிய மனிதர்கள் தெரிய மாட்டார்கள். இதன் அடிப்படை விமானங்களுடைய பயண நேரம் மாற்றி அமைக்கப்படுவது, மற்றபடி வந்து எதிர்த்தில் வரக்கூடிய 2 வீலர் 4 வீலர் வர முடியாத ஒரு சூழல், ரயில்கள் கூட தடுமாறி வரக்கூடிய சூழல். தீபாவளி அன்னைக்கு இதே பிரச்சனை தான். போகியும் அதே மாதிரி, தீபாவளியும் அதே மாதிரி. சரிங்க, இதையெல்லாம் வந்து யார் தான் கட்டுப்படுத்துவது? பூனைக்கு மணி கட்டுவது யார்?
ஒன்றும் முடியாது. மக்கள் தான் மணி கட்டணும். எந்த அரசாக இருக்கட்டும், அது திராவிட மாடலாகட்டும், ஆமாம், எந்த ஒரு மாடல் அரசாக இருக்கட்டும், ஆமாம், அவங்க வந்து அறிவிப்பு தான் செய்ய முடியும். மக்கள் கையில் நம்ம இருக்கோம். நம்ம தான் வந்து ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படணும். என்னடா அது போகி அன்னைக்கு இந்த மாதிரிலாம் வந்து எரிக்கிறோமே, ஏன்னா அதை வந்து எரிக்காமல் ஒரு துப்புரவு தொழிலாளிகிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டு கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. எரிக்க வேண்டும் என்பது அந்த காலத்தில் வந்து நல்லா இருந்தது சூழல்லாம். இன்று எரிக்காமல் போகி பண்டிகை எவ்வாறு கொண்டாடுவது, அதை வந்து வரும் காலங்களில் வந்து தமிழக அரசு மற்றபடி சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கும் பட்டாசை வெடிக்காமல் தீபாவளியை கொண்டாடுவது எப்படி, அதையும் கொண்டு வரலாம். சத்தங்கள் இல்லாமலும் மற்றபடி வந்து ஒரு மிக வேகமாக ராக்கெட் சம்பந்தப்பட்ட வகையில் கூடாது அப்படிங்கிற மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு வெடிப்புகள் வெடிக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னதான் வெடித்தாலும் புகை வருதா இல்லையா? தீபாவளிக்கு எப்படிப்பட்ட ஒரு கிரீன் சம்பந்தப்பட்ட இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு வெடிப்புகளை வெடித்தாலுமே கூட, வேட்டுகளை வைத்தாலுமே கூட புகை வருதா இல்லையா? அதே மாதிரி தான் போகியிலையும் புகை வருது. போகியில் எந்த சத்தமும் இருக்காது. ஆனால் காலையில் மார்கழி 29 பொங்கல் நாளுக்கு பொங்கல் முதல் நாள் திறந்து ஜன்னலை திறந்தீங்கன்னா ஒரு 4-5 மணிக்கு திறந்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். மற்றபடி எதிர்த்த வீடு தெரியாது, எதிர் வரக்கூடிய வாகனங்கள் தெரியாது. ஆமாம், அந்த மார்கழி சம்மந்தப்பட்ட வகை மார்கழி திங்களை பனி மூட்டை வேறு இருக்குது, பனி அப்படிங்கிற சமயம் இதுவும் சேர்ந்து என்ன ஆகுது, கம்ப்ளீட் முடிஞ்சு போச்சு, அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அந்த புகை கூட சீக்கிரம் வெளியேறாது. இதெல்லாம் வந்து மனிதனுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள். ஆமாம், அது இந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னு கேட்டால் இயற்கையின் வரப்பிரசாதம் மழை லைட்டாக அப்படியே சாரல் மாதிரி பொழிஞ்சது. ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் மழையே பொழிஞ்சது. அதன் அடிப்படையில் வந்து அந்த மாசு வந்து புகை, போகியின் புகை வந்து தங்காமல் காற்றில் கரைந்து விட்டது, அடித்து செல்லப்பட்டது. அதையும் மீறி சென்னையை பொறுத்த வரைக்கும் மணலி, பெருங்குடி, ராயபுரம், கொடுங்கையூர், ஆலந்தூர், மற்றபடி வேளச்சேரிலாம் வந்து ஏகப்பட்ட பொல்யூஷன்ஸ். ஆமாம், எதிர்த்த வீடே தெரியல அப்படின்னு இன்றைக்கி தகவல் போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட பூந்தமல்லி ஹை ரோடு, அண்ணா சாலை, மெரினா காமராஜர் சாலை, இதெல்லாம் வந்து இன்னும் மோசம். இல்லை, இதெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துவது? பூனைக்கு மணி கட்டுவது யார்? மக்களாகிய நம்மளிடம் விழிப்புணர்வு இல்லை. சொல்கிறோம். நம்ம மற்றதெல்லாம் பார்த்தோம்னா கிரீன் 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 பசுமையாக இருக்க வேண்டும் சொல்லி வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்குறோம், நம்பர் 1. அப்புறம் வந்து எதாக இருந்தாலும் வந்து பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
அப்புறம் வந்து இயற்கை முறையில் நம்ம பயணிக்கணும்னு சொல்கிறோம். பட் இந்த வகையில் ஏன் மாற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. போகி அப்படிங்கிற பேரில் இனிமேல் எரிக்காத ஒரு போகியை கொண்டாட முடியுமா அப்படின்னு மக்களாகி நம்ம சிந்திக்கணும். அதே மாதிரி தீபாவளியில் பட்டாசை வெடிக்காத ஒரு தீபாவளியை கொண்டாட முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்ம தான் யோசிக்கணும். இல்லாட்டி அப்போ தான் நமக்கு தான் அது அறியும். ஏகப்பட்ட நோய்கள் ஆகும்னா இன்றைக்கி வந்து காய்ச்சல் தலைவலி மாதிரி இன்றைக்கி புற்றுநோய் வந்துருச்சு. ஆமாம், காரணம் என்ன? இதுதான், இந்த மாதிரி தான் கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப அதிகமான ஒரு பரப்பளவில் கலந்து விடுவது, மற்றபடி வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை, மூச்சு திணறல் நோய், ஆஸ்துமா, அப்புறம் ஏற நுரையீரல் கோளாறுகள் அப்புறம் வந்துடும் இல்லையா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ இதுக்கெல்லாம் புகைகள் வராமல் இருக்காமல், புகைகள் வராமல் போகி கொண்டாடுவது எப்படி? அதை வந்து மக்கள் திங்க் பண்ணிடுமே. ஒன்றும் இல்லை, போகியில் வந்து கொளுத்தி தான் தீர வேண்டும் அப்படிங்கிற எதுவுமே சட்டம் கிடையாது, எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு விஷயம். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி துப்புரவு தொழிலாளிகள்லாம் இல்லாதனால வந்து என்ன பண்ணாங்க, முன்னால் வீட்டுக்கு முன்னால் வந்து எரித்தார்கள். ஆமாம், இன்றைக்கி அப்படி இல்லை, துப்புரவுத்துறை ரெடியாக இருக்கிறாங்க, கரெக்டாக இருக்கிறாங்க. மூட்டையை கட்டி வைக்கலாம். இவ்வளோ ஒரு பண்டல் பண்டலாக இருந்துச்சுன்னா கட்டி வச்சுட்டு காலையில் ஸ்பெஷலாக கூட தமிழக அரசு செய்யலாம் இந்த மாதிரி. ஆமாம், மார்கழி 29 போகி அன்னைக்கு ஒரு 25,000 30,000 பேர் தமிழகம் முழுவதுமே, சென்னை மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதுமே துப்புரவு தொழிலாளிகளை அதிகப்படுத்தி அதற்கென்று வாகனங்களை அதிகப்படுத்தி இப்படி கூட பண்ணலாம். வாகனங்கள் அதிகம் யாருமே எரிக்காதீங்கப்பா, முடிஞ்சு போச்சு. ஆனால் குப்பையை அகற்றுவதற்கு உண்டான ஏற்பாடுகள் உண்டு அப்படின்னு கூட ஒரு அடுத்த வருஷத்துலேருந்தாவது இந்த திராவிட மாடல் அரசு வந்து ஏற்பாடு பண்ணுங்க. அப்படிங்கிற சமயத்தில் எரிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது, அவசியம் இல்லாமல் போகிறது. மற்றபடி வந்து உங்களுக்கு புகை வராது. கரெக்டாக காலையில் மார்கழி 29 காலையில் டக்கு டக்குன்னு எந்த வீட்டுக்கு முன்னே என்னென்ன குப்பை இருக்குது அவங்க மட்டும் அள்ளி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லை நம்மளே கூட கொடுத்துடலாம், முடிஞ்சு போச்சு. ஆமாம், இதில் இன்னொரு கூத்து நடக்கும். இந்த மாதிரி ஒரு தமிழகம் செஞ்சுன்னு வைங்களேன், அது குறிப்பாக நடந்து கொண்டிருப்பது பெரியார் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி செஞ்சாங்கன்னு அடுத்த வருஷமே வந்து சில பாசிச கும்பல்கள் சனாதன போக்குள்ள மதவாதம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதுக்கு எதிர்ப்பு உண்டு. ஆமாம், இவர்கள் மதத்தில் குறுக்கிடுகிறார்கள், ஆமாம், இது மத சாங்கரியம், சம்பிரதாயம், ஆமாம், பிற மதத்தை இவர்கள் செய்ய முடியுமா? ஏன்னா தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஏன்னா இது வந்து எங்களுடைய கலாச்சாரத்தில் மூக்கை நுழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியை வந்து சரமாரியாக கல்லெறிந்து கொன்று விடுவார்கள். அந்த மாதிரிலாம் சில பைத்தியக்காரத்தனமான சில பாசிச கும்பல்லாம் தமிழ்நாட்டிலே இருக்குது, இந்தியாவிலே இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி கும்பல் வந்து மாசுவை பற்றி பேசவே கூடாது. மாசு ஏற்பட்டுருச்சு, போகியால் மாசு, போகியால் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிடுச்சு, காற்று வந்து மாசு அடைந்து போச்சு, தீபாவளியால் வந்து எங்கு பார்த்தாலும் மாசு அடைந்து பேசவே கூடாது. ஆமாம், இயற்கையை பற்றி பேசக்கூடாது. அந்த மாதிரி மதவாத கும்பல் இருக்குது, அந்த மாதிரி கும்பல்லாம் இருக்குது.
ஏன்னா இது நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி இல்லையா? அவங்க கடவுள் கொள்கைக்கு எதிரானவர்கள், இவங்க வந்து கடவுளை கொள்கைக்கு ஆதரவானவர்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயம் என்ன, அவங்க வேண்டுமென்றே மூக்கை நுழைக்கிறாங்க போட்டு அவங்க மேலே சேற்றை வாரி தூற்றக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ரெடியாக இருக்கிறாங்க. இப்படி இருக்குது, என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி பைத்தியக்காரர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன பண்ண முடியும்? மக்களாகிய நம்ம தான் அப்படி மாதிரி ஒரு நடந்தாங்கன்னு வைங்க. தமிழக அரசு அந்த மாதிரி போட்டுச்சு, எப்பா போகிக்கு யாரும் எரிக்காதீங்க, நம்ம வீட்டுக்கு முன்னால் குப்பையை வச்சுருங்க, ஸ்பெஷல் துப்புரவு தொழிலாளி போட்டாச்சு, வண்டி வாகனங்கள் வந்துடும், அதில் இதில் ஏற்றி விட்ருங்க, யாரும் எரிக்காதீங்க பண்ணாங்க வைங்களேன், முடிஞ்சு போச்சு. நல்ல விஷயந்தான். ஆமாம், இதற்கு வந்து நல்ல ஒரு மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பு கட்டாயமாக இருக்கும். வரும் காலங்களில் ஆமாம், குறிப்பாக தமிழக அரசு போகி அன்று எரிக்காத போகியை கொண்டாடுங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் துப்புரவு தொழிலாக அதிகரிப்பது, அது ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய வாகனங்களை அதிகரிப்பது சப்ஜெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். மக்கள்கிட்ட கட்டாயமாக ஆதரவு இருக்கும், சமூக ஆர்வலர் ரொம்ப ஆசையாக இருப்பார்கள். மற்றபடி வந்து நோயாளிகள் காக்கப்படுவார், குறிப்பாக இந்த பூமியும் காக்கப்படும் என்பது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.